சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
நேற்றைய தினம் திமுகவின் பொதுக்குழு நடந்து முடிந்திருக்கிறது. தடபுடலான ஏற்பாடுகளோடு நடந்த இந்த திராவிட மாடல் ஆட்சியின் பொதுக்குழு அது மதுரை மண்ணிலே நடந்திருக்கிறது. நீங்கள் மதுரை மண்ணை சேர்ந்தவர், இந்த பொதுக்குழு பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இது அவங்களுடைய கட்சியினுடைய பொதுக்குழுவாக இருந்தாலும் இந்த தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் தடபுடலான ஒரு மிகப்பெரிய ஒரு அறுசுவை உணவை அளித்து அண்ணனும் தம்பியும் சந்தித்து கொள்கின்ற ஒரு பாச பிணைப்புக்கு கட்சியினருக்கு ஒரு விருந்தளித்து அளித்திருக்கின்றார் என்பதைத்தான் நம்ம சொல்ல முடியும்.
ஓ, இப்ப சமீபத்தில் ஒரு காணொலியில பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் ஒருவர் பேசியிருந்தார். திமுக ஒரு முக்குலத்தோர் கட்சி, உளவுத்துறை நாடார்கள் கையில் இருக்கிறது, காவல்துறை பிராமணர்கள் கையில் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான இதோட பேசியிருந்தார். இது ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தாக நான் ஒரு பத்திரிகையாளராக பார்க்கிறேன். என்ன காரணம்னா, சாதியத்துக்கு எதிராக போராடுகிற திராவிட இயக்கத்தை, அதாவது திமுகவை முக்குலத்தோர் கட்சின்னு சொல்றது அபத்தமா தெரியலையா? அது உண்மையா?
இல்லை இல்லை, அதாவது அவர் சொன்னதில் ஒன்றும் தவறாக தெரியலை. எந்த கட்சியில் இருந்தாலும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அல்லது இந்த கட்சியில் இருந்தால் கூட முக்குலத்தோருக்கு தான் அந்த மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்குறாங்க. ஏன் அதுக்கடுத்து மற்ற மற்ற சாதிகளுக்கு ஆளுமை இல்லையா? ஒரு வழிநடத்துவதற்கான ஒரு இது இல்லையா? தலைமை யோசிக்கணும். கொடுக்குறாங்க, அவங்க செயல்படுறாங்க. ஒன்றும் அதிகார மையத்தில் அவங்க இருக்கணும்னு விரும்புவாங்க. இல்லை அதிகாரம் எங்கே இருக்கின்றதோ அவங்களுக்கு அடுத்த நிலையில முக்குலத்தோர் இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியை அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை தவறுன்னு சொல்ல முடியாது. அடுத்தடுத்த கட்சிகளை சேர்ந்தவர்கள், ஜாதியை சேர்ந்தவர்கள், நீயும் உழைய. இப்ப எங்களுக்கு எங்க தேவேந்திர குல வேளாளர்களை அரசியலிலே கொண்டுட்டு வரக்கூடாது, அவர்கள் ஆளுமை பெற்றுவிடக் கூடாது என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே ஒவ்வொரு அரசியல் கட்சியும் செயல்பட்டு வருது. கண்கூட பார்க்கிறோம். ஏங்க அதிமுகவை தூக்கி வச்சு கொண்டாடியது தேவேந்திர குல வேளாளருங்க. இன்றும் திமுகவைக்கு அதிகமாக வாக்குகளை அள்ளி கொடுத்து இலவசமாக வாக்கை கொடுக்கிறது இந்த தேவேந்திர குல வேளாளர்கள். செய்யறாங்களா?
இப்ப நீங்க அதிமுகன்னு சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி அவர்களை நீங்க சந்திச்சீங்க.
பலமுறை சந்திச்சிருக்கிறேன்.
ஆமா, நான் நான் எனக்கு கவனம் நான் கவனம் அந்த கவனமாக பார்த்தது இரண்டு ஆண்டுகளுக்கு முன் பார்த்தீங்க.
ம்.
அப்போது நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை எங்களுக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு நீங்க எடப்பாடியிடம் கோரிக்கைலாம் வச்சீங்க.
ஓ, அது அந்த இதுக்கு வர்றீங்க. கரெக்டாக நல்ல நேரத்தில் நல்ல கேள்வி கேட்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆறு நியமன உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் ராஜ்யசபா சீட்டுக்கு இதாகிக்கிட்டு இருக்கு.
ராஜ்யசபா சொல்றீங்க.
நாலு தொகுதி திமுகவும் இரண்டு தொகுதிகளுக்கான பங்களிப்பை அதிமுகவும் வழங்கியிருக்கிறது. அதில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உரிமை மறுக்கப்பட்டிருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
அது ரொம்ப வேதனைக்குரிய ஒன்று. நான் முதல்ல அவர் எடப்பாடி அண்ணனை சந்திக்கின்ற பொழுது அன்பு சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நிலக்கோட்டை அன்பழகனும் நானும் சந்தித்தோம். அப்போ அவர் கட்சிக்காரராக போ வந்தார். நான் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக, சமூகத்தினுடைய ஆர்வலராக, சமூகத்துக்காக குரல் கொடுக்கிறவராக அவரை சந்திக்கின்ற பொழுது அவரிடம் கேட்டது, எம் இன மக்களுக்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் இந்த இதில் கொடுக்கணுங்க, நாமினேட்டு எம்பியாக கொடுக்கணும்னு கேட்டோம். தெளிவாக சொன்னார், நான் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்துட்டேன், அதனால் சி வி சண்முகத்துக்கு கிடைச்சது, நீங்கள் வேணா ஓபிஎஸ்ஸை பாருங்க அப்படின்னாரு. அவரையும் நாங்கள் போடியில் போய் பார்த்து இதே கோரிக்கையை நான் வலியுறுத்தி சொல்லும் போல பார்க்கிறான்னு அவர் அந்த விஷம சிரிப்பை ஒன்று சிரிப்பார். அவர் வந்து கொடுத்தது அவருடைய சாதி பாசத்தில் ராமருக்கு கொடுத்தாங்க. ஆனால் இவ்வளவான சென்சிட்டிவான நெருக்கடியான காலகட்டங்களில் இருக்கின்ற பொழுது எந்த அரசியல் கட்சிகளுக்கு நாம் இடம்பெயர்கிறோம் அல்லது என்ன கோரிக்கையை நாம் கேட்கின்றோம், எந்த மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்பதை நினைத்து நம்முடைய வாக்குகள் மாறிவிடக்கூடாது அல்லது இருக்கின்ற வாக்குகளை தக்க வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் திமுகவும் இல்லை அதிமுகவும் இல்லை. அதுதான் வேதனையா இருக்கு. தினகரன், ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிடுங்க, இன்னைக்கு பாஜகவை நோக்கி தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்குகள் போய்கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு எண்ணம் மற்ற அரசியல் கட்சிகள்ல இருக்கு. அதுல பயணிக்கக்கூடியவர்கள், பயணித்தவர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் மன வேதனையில் இருக்கின்றார்கள் என்பதை என்னை போன்றவர்கள் தெரியும்.
இல்ல, இப்ப பாஜகவை நோக்கி போனவங்க திமுகல இருந்தும் அதிமுகல இருந்தும் போனாங்க. ஈவன் அன்பழகன் கூட எம்எல்ஏ அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவர் பாஜகவுக்கு போயிருக்காரு.
ம் ஆமா ம்
அவரை கண்டுகொள்வதில்லைன்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்கே, ஒரு விமர்சனம் இருக்கே, அது உண்மையா?
இல்லை, அவர் மட்டும் இல்லைங்க, குன்னூர் சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ இருக்கிறாரு. இன்னும் நிறைய ஒரு நாலஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போனாங்க. அவர்களை தேடி பிடித்தளம் கோமதி சீனிவாசனை கூட தேடி பிடித்தளம் இழுத்து வச்சாங்க. ஆனா அவங்க அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு முக்கியத்துவம் கிடைக்கணும், என்ன மாதிரி முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான், சரிங்களா? அவங்களுக்கு பின்னால ஓ வாக்கு வங்கி அல்லது அவருடைய செயல்பாடுகள் அப்படின்னு நினைக்கின்றத அதை கூர்ந்து கவனிச்சிருக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க போன பின்னாடி அவங்களுக்கு என்ன மரியாதை இருக்கிறது, அதை நாம் பின்பற்ற வேண்டும், அவர்களுக்கு நாம் வந்து வலு சேர்க்க வேண்டும் என்று மற்ற தொண்டர்கள் மற்றவர்கள் செல்லணும், செல்வாங்க. அந்த பிரியாரிட்டி இல்லாம இருக்கின்ற பொழுது அது ரொம்ப வேதனைக்குரிய ஒன்றுதான்.
இப்ப இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து மக்கள்கிட்ட இன்னும் வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. ஆனா பாஜக பாத்தீங்கன்னா அதை பத்தி ஒன்றும் கண்டுக்கிறவே இல்லை, அமைதியா.
சார், அவங்க கண்டுக்கிறாங்களோ இல்லை, எங்களுடைய கோரிக்கை, எங்களுக்கு யார் ஆதரவு கொடுக்கின்றார்களோ, நாங்கள் யாரை நேசிக்கிறோமோ அல்லது எங்களை எந்த கட்சி நேசிக்கிறோமோ அவங்களை நேசிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இன்னைக்கு பல்வேறு பகுதிகளில் பார்த்தோம்னாக்கும் பல்வேறு இயக்கங்கள்ல என் சமூக மக்கள்கள் கூடியிருக்கிறாங்க, அமைப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாமல் ஒரு கொடையின் கீழ் வருவதற்கான மு முயற்சியை நாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பல்வேறு தலைவர்கள்ட்ட நான் வந்து அலைபேசியில தொடர்பு கொண்டு தான் இருக்கிறேன். இப்ப கடந்த ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னால கூட சில அமைப்புகள்கிட்ட பேசியிருக்கிறேன். நீங்க வந்து பிரிந்து பிரிந்து கிடக்கிறத வந்து ஒரு சாத்தியப்படாது, நாம ஒற்றுமையாக ஒரு இணைப்பு. ஏன்னா இந்த அமைப்புகள் நடத்துகின்றவர்கள் உண்மையிலேயே சமூகத்திற்காக பங்களிப்பு செய்யக்கூடியவர்கள், சமூகத்து மேல அக்கறை உள்ளவர்கள்.
இப்ப
ஏன்னா அவங்களை கையில எடுத்துட்டோம்னா அவங்க வந்து அரசியல்ல வந்து பறந்து விரிந்து போய் வேலை செய்வதற்கு ரெடியா இருப்பாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு கட்சிகள்ல இருக்கின்ற நம் சமூகத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கோலோச்ச முடியல, இருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய கருத்துக்கள் சமூகத்துக்கான ஒரு பங்களிப்பா இல்லை.
இப்ப எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்களாக பணியாற்றுகிறவர்கள் அவர்களுக்கு தலைமை போதிய ஒத்துழைப்பு தருவதில்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது.
ம்
ஒட்டப்பிடாரம் சண்முகமா அவர் பேரு?
ஆ சண்முகையா? ஆ
சண்முகை. அவரை பத்தி கூட சில விமர்சனங்கள் வருது. அவருக்கு வந்து தலைமையை ஒத்துழைக்க மறுக்குது, அதனால் அப்படின்ற மாதிரியானதெல்லாம் இருக்கு. அப்படிலாம்
இல்ல இல்ல அந்த கருத்து வந்து யூகத்துக்கு வந்த கருத்து. அவருக்கு வந்து என்னன்னா செயல்பாடுகள் நன்றாக இருக்கிறது. அதாவது நம்முடைய நீங்க முதல்ல சொன்ன மாதிரி சொன்னீங்க, காவல்துறை ஒவ்வொரு புலனாய்வு செய்திகள் அல்லது காவல்துறை யாரு கட்டுப்பாட்டில் இருக்கு, யாரெல்லாம் செய்கின்றார்கள் அப்படின்ற பொழுது அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதுக்கு தனி ஒரு பேட்டியை நம்ம போடலாம்.
ம் ம்
என்ன ஆனா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சண்மையை நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தென் மாவட்டங்கள்ல எங்களுடைய மக்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி இல்லை. ஏற்கனவே கொடுத்த ஆதிதிராவிட நலத்துறை மட்டும்தான் கொடுப்பீங்க. அதுக்கடுத்து இப்போ மனித மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அப்படின்ற ஒரு பேருக்கு ஒரு டம்மியா கொடுத்து ஒரு அம்மையாரை உட்கார வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அது ஒரு இது, அது வந்து ஒரு பெண்ணாக கொடுத்துட்றாங்க, ஒரு ரிசர்வ் கான்ஸ்டியூஷன்ல ஒரு கேண்டிடேட்டாக கொடுத்துட்றாங்க, ஒரு அமைச்சர் பதவி முடிஞ்சு போயிருது. இது வந்து அப்படியே முடிஞ்சு நிப்பாட்டிட்டாங்க.
சரிங்களா, தாராபுரத்துல.
ம்.
ஆனா ஒரு ஆக்டிவா செயல்படக்கூடிய இப்ப வந்து தென்காசி மாவட்ட செயலாளராக இருக்கின்ற ராஜா, அவர் சங்கரன்கோயில் எம்எல்ஏ. இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருகையா ஒட்டப்பிடாரம் தொகுதியில் கடந்த ரெண்டு முறை அவர் ஜெயிச்சிருக்கிறார், அவருக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் திட்டமிட்டு வரக்கூடாது, இவர்களுக்கு வந்து ஆளுமை ஆகிவிடக்கூடாது என்கின்ற எண்ணத்தை அந்த கட்சியில இருக்கின்றவர்களே கொம்பு செய்து விடுகிறாங்க.
அந்த கட்சியில இருக்கக்கூடிய யாரு? அந்த தேவேந்திர குல வேளாளர்களா இல்ல திமுகவா அதிமுக?
தேவேந்திர குல வேளாளர்களை ஒரு கைப்பாவையாக பயன்படுத்துகின்றார்கள் மா மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், இல்லைங்களா? அது எல்லா இடத்துலையுமே உண்டு
உங்களை மாதிரி அகமுடையர்களும் சொல்றாங்களே
சார். அதுதான் சொல்றேன், எல்லா இடங்கள்லையுமே உண்டுன்னு சொல்றது வந்து எல்லா கட்சிகள்லையுமே உண்டு. இப்ப அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை தானே, நம்முடையவர்கள் பிரதிநிதித்துவம் இல்லாம தானே அங்கங்க நம்முடைய யாருடா நம்மளுக்கு உதவி செய்வார்கள். இனி வருகின்ற காலகட்டங்கள்ல இந்த சமூகத்தால், இந்த கட்சியால் பாதிக்கப்பட்ட சமூக அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர வேண்டிய காலத்தினுடைய கட்டாயம். இப்ப கண்கட்ட பின்னாடி கூட டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார், எல்லாமே ஒன்னா இணைஞ்சிருங்க, சமூகமா இருந்தா தான் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப நடக்கின்ற இந்த மேலவை உறுப்பினர் பதவிக்கு நம்ம ஆதி திராவிடருக்கு ஒரு வலுவை கொடுக்கிறார், ஒரு அதிமுகவில் ஒரு சீட்டு கொடுத்துருக்குறாங்க, இன்பதுரைக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா?
ம். ம்.
நம்ம தான் கேட்குறோமே, அப்போ கேட்டோம் இப்போ கேட்குறோம். இந்த சமூகத்தினுடைய வாக்கு வங்கி ஒன்றரை கோடி பேர் இருக்கின்றார்கள், இந்த வாக்கு வங்கியை நம்ம தக்க வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் திமுகவுக்கும் இல்லை அதிமுகவுக்கும் இல்லை. அப்ப இந்த சூழல் அப்படி இருந்தா சார், ஆமா, எங்க இந்த சமூகத்தை வந்து எப்படினாலும் நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, இலவசமாவே ஓட்டு போட்டு பழகிட்டாங்க இல்லையா, எதையும் எதிர்பார்க்காம ஓட்டு போடுறாங்கல்ல
எப்படி சொல்றீங்க நீங்க? அதிமுகவுக்கும் இல்ல திமுகவுக்கும் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க இல்ல எடப்பாடி எடப்பாடி அவர்கள் ஆட்சியில தானே தேவேந்திர குல வேளாளர்ன்ற பெயர் அரசாணை வந்தது
சார். அரசாணை என்பது வேறு, இந்த பதவி என்பது வேறு இல்லையா?
ம்.
பிரதிநிதித்துவம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதித்துவம் ஒண்ணு. இந்த கட்சியில உள்ள ஒரு முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் வந்து வாக்களித்து அவர்களை வந்து தேர்ந்தெடுத்து அவர்களை பாராளுமன்றத்தில் அனுப்புறது ஒரு வேணும். இப்ப கமலஹாசனுக்கு என்ன ஒரு இது இருக்கு யோசித்து பார்க்கணும் நீங்க. அவர் ஜாதி பின்புலம் இருக்கா?
இல்ல, எங்க கட்சியில வந்து ஐயங்காருக்கு ஒரு சீட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான பார்வையில தான் கமலஹாசனுக்கும் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க.
கலைஞர் இருந்தால் வேதனைப்பட்டிருப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா, பார்ப்பனர்களை எதிர்த்துத்தான் அரசியல் பண்ணாங்க. சமூக நீதி கட்சியாக ஆரம்பித்த பொழுது அதைத்தான் பண்ணாங்க. ஆனா என்னன்னா, இந்த மாதிரி பிரதிநிதித்துவத்தை நிச்சயமா கொடுக்கல. ஆனால் இது வந்து வரலாற்று பிழை என்று தான் நான் சொல்வேன். கமலஹாசன் வந்து ஒரு பார்ப்பனர், அவர் எல்லா இடத்துலையுமே சொன்னார், நான் பார்ப்பனர் தான், நான் அதுக்கு வந்து பூனலெல்லாம் அறுத்து போட்டு நான் தனியாள் அப்படி பேருக்கு வேணா சொன்னான். ஆனா நம்ம எடுத்துக்காட்டுகின்ற பொழுது நம்ம வந்து அவர் என்ன ஆளுங்கன்னா உடனே கேட்பான். ஒரு அதிகாரி எந்த மாவட்டத்துக்கு வந்தா கூட அந்த மாவட்டத்தில் அவர் என்ன ஆளுங்க என்ன ஜாதி அப்படின்னு தான் கேட்பான். இப்ப எங்களை கேட்கிறான் இல்லையா? ஆயிரம் தான் ஆளுமையாக இருந்து ஆளுமையாக வளம் வந்தாலும் கூட அவர் எஸ்சி கலெக்டரு, அவர் பி எம்பிசி இந்த கலெக்டரு, அவர் எஸ்பி வந்து எஸ்சி கலெக்டரு, இப்படி சொல்லுவான். அதனால தான் நாங்கள் பட்டியல் எங்களை மாற்றுங்க. ஏன்னா ஆண்ட ஒவ்வொரு காலகட்டங்கள்லையுமே எங்களுடைய வளமையை தெரியும். கோயில்களில் பரிவட்டங்கள் கட்டுறாங்க, முதல் மரியாதை இருக்குது. எங்களுக்கு வந்து எந்த விதமான உழவு தொழிலை தவிர எந்த எலி தொழிலும் இல்லை அப்படின்ற இதை வந்து நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் பட்டியல் மாற்ற வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து போராடுறோம்.
இப்ப ராஜ்யசபா அதிமுக கொடுக்கப்பட்டது வந்து ரவீந்திரன் துரைசாமியும் திருமாவளவனும் தொடர்ந்து பேசுவதனால்தான் ஒரு நாடாருக்கும் ஒரு பறையருக்கும் கொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி உங்கள் சமூகத்திலிருந்து சில அறிவுஜீவிகள் எழுதுறாங்க, பேசுறாங்க.
ஆமா, ம்,
அது நியாயமா?
உண்மைதான். இப்ப நான் இருக்கிறேன், நான் சமூகத்துக்காக நான் குரல் கொடுத்துட்டே இருக்கிறேன். நான் ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு தோல்வி விட்டேன் தான். என்ன வரலாற்று அரசியல் விஞ்ஞானியாக இருந்த டாக்டர் சுப்பிரமணியன் சாமி கிட்ட அரசியல் கத்துக்கிட்டவர் தான். ம், இப்ப நான் தான் சொல்றேன், சமூகம் சார்ந்த பங்களிப்பை நான் ஆற்றேன்ல. இன்னைக்கு அண்ணன் ஜான் பாண்டியனும் டாக்டர் கிருஷ்ணசாமியும் அவங்கள கட்சி வச்சிருக்காங்க. நான் மள்ளர் சேனை என்ற சமூக அமைப்பு வைத்திருக்கின்றேன். அதனால நான் தான் குரல் கொடுக்க முடியும். மற்ற மற்ற அமைப்புகளில் இருக்கின்றவர்கள், அங்கங்கு இருக்கின்ற குறுநில மன்னர்களாக இருக்கின்றவர்கள் ஒரு தலைமையின் கீழே வர்றதுக்கு ரெடியா இருப்போம். இன்னைக்கு வாக்கை வந்து சிதற விடாமல் சிந்தாமல் நம்ம போனா தானே குரல் கொடுக்க முடியும்.
ஒருவேளை தேவேந்திர குல வேளாளருக்கு ஒற்றை தலைமை இல்லாததனால் இப்படி புறக்கணிக்கப்படுகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆ, உண்மைதான், உண்மைதான் சார். அரசியல்வாதினாவே வந்து ஓட்டு பொறுக்கிகள் தான். ஓட்டுகள் எப்படி கிடைக்கும், அதை வச்சு நம்ம வந்து ஆதாயம் தேடலாம் அப்படின்னு தானே ஆளுகின்ற ஆண்ட எதிர்கட்சியா இருக்கின்றவர்கள் நினைப்பார்கள். அவர்களுக்கு வந்து நம்ம வந்து தீனி போடணும் இல்ல. பிரிந்து கிடந்தா யார் இது பண்ணுவாங்க சார்? யோசிச்சு பாருங்க, அதானே உண்மை. இன்னைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க, எல்லா பேரும் ஒன்னா இணைஞ்சு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா உணர ஆரம்பிச்சார். இந்த சமூகத்திற்கு வந்து ஒற்றை தலைமை வேண்டும். இப்ப நம்ம வந்து எதையும் செய்வதற்கு நம்ம ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இல்ல ஒவ்வொரு அமைப்புகள் நடத்துறவர்கள்லாம் பல்வேறு கட்சிகள்ல இருந்து இயக்கத்திலிருந்து வெளியே வந்தவர்கள். அவர்களுக்கு அங்கு எந்த மாதிரி உறுத்தல்கள், எந்த மாதிரி செயல்பாடுகள், எந்த மாதிரி நடத்தைகள் இருந்ததுனால தானே அவங்க வெளியே வர்றாங்க. நல்ல தலைமை என்பது கட்டுக்கோப்பாக எல்லாத்தையும் அனுசரித்து அவர்களுக்கு என்ன தேவை, அவர்களை எந்த அளவுக்கு நம்ம எஜுகேட் பண்ணணும், அவங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு இருந்தால் கட்சி வந்து இந்த மாதிரி அமைப்புகள் பிரிந்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை சார்.
இப்ப ராஜ்யசபாவுக்கும் தேவேந்திர குல வேளாளர்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க.
ம் ம்
தொடர்ந்து நாற்பது ஆண்டுகளாக அரசியலில் புறக்கணிக்கப்படுகிற தேவேந்திர குல வேளாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி எதிர்கொள்வாங்க?
சார், அதாவது இந்த இருபத்தி ஆறு தேர்தல் வந்து மிகப்பெரிய ஒரு தேர்தல். எப்படி அப்படின்னு சொன்னா, கலைஞர் இல்லாத ஒரு தேர்தல், அம்மையார் ஜெயலலிதா இல்லாத ஒரு தேர்தல், இனி வருகின்ற காலகட்டங்களில் அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும், உருவாக்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால் நம்மளுக்கு வந்து ஒரு எதிர்நோக்கின்ற லாபம் கிடைக்குமா, நம்ம கேட்ட கோரிக்கைகள் நிறைவேறுமா என்கின்ற தருணத்தில் நாங்கள் இருக்கிறோம். இன்னைக்கு பாஜகவை நம்பணும், அவங்க செய்தார்கள். நீங்கள் சொன்னது மாதிரி அதிமுக தானே உங்களுக்கு வந்து அந்த இதுக்கு ஒப்புதல் அளித்தாங்க, வாசம் இல்லைன்னு மறுக்கலை. அது மட்டும் போதாது இல்லையா? நம்ம கேட்ட அஜெண்டாவில் ரெண்டு பட்டியல் மாற்றம், பெயர் ஏழு உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து பெயரை கொண்டு வரணும். அப்ப இது ரெண்டும் நம்ம கோரிக்கையை ஒரே நேரத்தில் செஞ்சிருக்கலாம், அவங்க செய்ய மறுத்துட்டாங்க. ஆனால் தொடர்ந்து சமூகம் நாங்கள் பயணிச்சுட்டே இருக்கிறோம். பல்வேறு நிகழ்வு, கல்யாணம், காது குத்து, கருத்தரங்குகள், பட்டியல் மாற்ற கோரிக்கை, ஆர்ப்பாட்டங்கள்னு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஆகி போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து நாங்கள் பட்டியலில் தான் இருக்கணும்னு விரும்பணும்னு சொல்லி சொல்றாங்கன்னு கேட்குறீங்க. இல்லை, முழுமையாகவே அவர்கள் பட்டியல் மாற்றத்துக்கு ஒப்புதல் அளிக்கிறார்கள். எப்படா பட்டியல் மாற்றம் கிடைக்கும்? ஏன்னா ஒரு தொழில் பண்ண முடியல. அவ என்ன கடைக்காரன், என்ன என்ன ஜாதின்னு தான் முதல்ல கேட்குறான். அதிகாரிகளை கேட்கின்ற பொழுது அப்புறம் இது கேட்காம இருப்பான் மாட்டானா? அதனாலதான் நம்ம கேட்கிறோம், ஒரு மாற்றத்தை எங்களுக்கு வந்து எஸ்சி பட்டியல இருந்து பிசி பட்டியலாகவோ அல்லது தனி உள் ஒதுக்கீடுன்னு கூடிய இதாகவோ எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்றோம். ஆனா தொடரும்.
சரி, இறுதியா ஒரு கேள்வி.
ம்
நீங்கள் தொடர்ந்து அரசியலில் புறக்கணிக்கப்படுவதற்கு என்ன காரணம்? தேவேந்திர குல வேளாளர்களாகிய மக்களை தொடர்ந்து புறக்கணிக்க புறக்கணிக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இதற்கு என்ன காரணம்? இது இறுதி கேள்வி.
இறுதி கேள்வியில அதாவது மைனாரிட்டி வந்து மெஜாரிட்டியை அமுக்கத்தான் பார்க்கும். ஏன்னா எப்படினாலும் தப்பிச்சு மேலே வரணும்னு பார்க்கும். எங்களுடைய ஆளுமை, வீரம், விவேகம், ஆளுமை என இப்படி பல்தரப்பட்ட திறமைகள் இந்த சமூகத்திற்கு உண்டு. அதையும் கூட ஒரு வரலாற்று சமூகமாகத்தான் மற்றவர்கள் பார்க்கின்றார்கள். இந்த சமுதாயத்தை வந்து நம்ம விட்டோம்னா நாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு விடுவோம், இந்த சமுதாயத்தினால் நாம் பாதிக்கப்பட்டு விடுவோம் என்ற நிலைப்பாடு தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் ஒவ்வொரு ஜாதி தலைவர்களிடம் இருக்கிறது. அந்த ஒரு பிற்போக்கான நிலைமை மாறணும், புரியுங்களா? இப்ப வந்து எங்களை ஒதுக்குறாங்க அல்லது ஒதுங்கணும் அப்படின்றது இல்லை, அந்த ஏன் ஒதுக்குறாங்க அப்படின்றதுக்கு அவங்ககிட்ட தான் பதில் கேட்கணும், புரியுதுங்களா? இப்ப இன்னொன்னு சொல்றேன் நான், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால்தான் எங்களுக்கு உள்ள பிரதிநிதித்துவம் நிச்சயமா கிடைக்கும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு மேல மாநில அரசும், மாநில அரசு மேல மத்திய அரசும் பழிபடுவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா பட்டியல் மாற்ற கோரிக்கைக்கு நாங்கள் வந்து முதலமை பாரத பிரதமரை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது ஒவ்வொரு கோரிக்கையும் அவங்க நிறைவேற்றி தரேன்னு சொன்னாங்க. அதற்கான ஒரு நகர்வும் அதற்கான ஒரு திட்ட அறிக்கையும் அந்த ஃபைல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சருக்கு அனுப்பி இன்று வரை அது அப்படியே பெண்டிங்ல இருக்கு.
அதை அவங்க நகர்த்தினால் அவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு லாபம். எங்க லாபத்தினால் அவங்களுக்கு லாபம்.
எந்தக்காக அப்படியே இருக்கு?
அதாவது ஒரு குறிப்பிட்ட லிமிட்டேஷன் ஒன்று இருக்கு. எஸ்சியில் வந்து இத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் வாக்கர்கள் ஓட்டர்கள் இருக்கணும், இவ்வளவு மக்கள் தொகை கொண்டவங்க இருந்தால் மட்டும்தான் அந்த எஸ்சியில் இத்தனை குறிப்பிட்ட ஒரு இது வேணும். இவங்க வெளியே போயிட்டால் அது மைனாரிட்டி ஆகிடும். அதற்காகவே எங்களை திட்டமிட்டே உள்ள வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய நிலைப்பாட்டிலையுமே இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் தெரியும். ஒரு காலகட்டங்களில் காங்கிரஸ் ஆட்சியில் கன்னியாகுமரியை வந்து தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டு வண்டிப்பெரியார், உடும்பன்சோலை, பீர்மேடு, இடுக்கி மாவட்டங்களை கேரளாவுக்கு கொடுத்தாங்க. ஆனால் புலம்பெயர்ந்தவர்கள், தேவேந்திர குல வேளாளர் திருநெல்வேலி பகுதியில் இருக்கின்றவர்கள், அவர்கள் மற்ற மற்ற சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழர்களாக அங்கே போனார். இந்த தமிழர்கள் செறிவாக இருக்கின்ற ஒரு நிலை கேரளாவுடைய பகுதியில் வாழ்ந்து வர்றாங்க. இன்னைக்கு இந்த இணக்கமான ஒரு சூழல் இல்லாமல் என்று அந்த நம்ம பெரியார் டேம் இருக்குது, பேபி டேம் இருக்கு, அந்த பிரச்சனைகள் வந்து இந்த நீர் பகிர் பகிர்மானங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மீண்டும் அந்த பகுதியை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துடணும். அப்படி கொடுத்துட்டா இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. மேலும் ஒரு ஆறு மாவட்டங்கள், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், இந்த ஆறு மாவட்டத்தில் வாழ்கின்ற ஒன்றரை கோடி தமிழர்களுடைய வாழ்வாதாரம் செவி செவிக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இதெல்லாம் அரசியல் காரணங்களுக்காக மாற்றப்பட்டது. அதுபோல எங்க சமூகத்தை வந்து இன்னைக்கு வந்து வெளியில விடாததுக்கு காரணம் ஒரு அரசியல் திட்டமிட்ட சூழ்ச்சி.
ஓகே. அதான் நீங்க இந்த விஷயத்த கருத்தை நீங்க தொடர்ந்து பேசிட்டே இருக்கீங்க.
ஆமா.
கண்டிப்பாக இந்த கருத்துக்களை நம்ம மக்கள் மத்தியில் வைப்போம். இவ்வளவு நேரம் என்னிடம் இந்த விஷயத்தை தொடர்ந்து பேசியதற்கு மிக்க நன்றி. அடுத்த அமர்வில் இன்னும் நிறைய பேசுவோம்.
வணக்கம்.
நன்றி.
நன்றி.